அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பண தேவை பூர்த்தி செய்வதற்கான அற்புதமான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இப்போது வியாழக்கிழமை நாளில் வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்தும் வழிபாட்டு முறைகள் குறித்தும் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்தும் ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் வந்து போட்டுட்டேன். மேலும் பார்த்திங்கன்னா இன்று கடன் பிரச்சனை தீர்வதற்காகவும் காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நேற்று இரவே பார்த்திங்கன்னா தங்கம் ஆபரணம் சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் வந்து போட்டிருந்தேன். இது எல்லாமே கூட நீங்கள் வந்துட்டு செய்யலாம். இதெல்லாம் செய்ய முடியாத சூழ்நிலையில் சிக்கி தவிக்கிறவங்க கூட இப்போ நான் சொல்கிற மெத்தடை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டில் பணம் பல மடங்கு பெருகும் அப்படின்னு உறுதியாக வந்து சொல்ல முடியும். ஏதேனும் ஒரு வகையில் வந்து பணப்புழக்கம் அதிகரிச்சுட்டே இருக்கும். ஏதாவது ஒரு சம்திங் மேஜிக் வந்து நடக்கும். இப்போ வேலை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கலாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம். இல்லைனா இப்போ லாட்ரி வாங்குற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா லாட்ரியில் கூட அவங்க வந்துட்டு வின் பண்ணலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வந்து கிடைக்கும். இல்லை சேலாகாமல் ஏதாவது ஒரு லேண்ட் இருக்குது, அப்படியே கேட்டாலும் எல்லாரும் அடிமாட்டு விலைக்கு தான் கேட்குறாங்க அப்படிங்கும்போது அதை நல்ல விலை கொடுத்து வாங்குவதற்கு ஆட்கள் வந்து வரலாம். இதே போல் விற்க முடியாமல் தவிக்கிற உங்களுடைய பழைய வாகனங்களை கூட நல்ல விலைக்கு விற்பதற்கு ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கினதுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கு பணம் வந்து உயர்ந்திருக்கும், மதிப்பீடு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது மாதிரி பணம் அதிகரிக்கிறதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் என்னென்னவெல்லாம் வழி இருக்கோ அந்த வழிகளெல்லாம் வந்து இந்த முறை செய்வதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது என்ன முறைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலான்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ வீட்டில் வந்து கணவர் தான் வேலைக்கு போகிறாங்க, மனைவி வந்து வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்காங்க அப்படிங்கும்போது கணவருடைய வருமானம் அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மனைவி வந்து இந்த முறையை வந்து செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. நம்ம வீட்டுக்கு பண வரவு வேணும், அவ்வளோதான். அதனால் யார் வேணால் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இப்போ பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இப்போ லீவில் ஊரில் இருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து தான் இதை வந்து செய்யணும். இது எந்த நாளில் வேணாலும் செய்யலாம் அப்படின்னாலும் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து நீங்கள் செய்யும்போது அதி அற்புதமான பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எங்களுக்கு பணம் வந்து உடனடியாக தேவைப்படுது, ஆனால் லீவ் வந்து இன்னும் நிறைய நாள் இருக்கிறதுனால நாங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அம்மாவுடைய வீட்டில் தான் இருப்போம், நாங்கள் இதை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பலை வந்துட்டு நீங்கள் கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ வேறு ஊரில் இருக்கிறவங்க கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க, மற்றவங்களாம் வந்துட்டு பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி செய்யறதுக்கான பெஸ்ட்டான டைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருஹோரை நேரத்தை வந்து சொல்லலாம். அதாவது இப்போ காலையில் ஆறு டு ஏழு அந்த டைம் வந்து போயிருக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டும் வந்து முடிஞ்சிருக்கும்.
இரவு எட்டு டு ஒன்பது வந்து பண்ணலாம். இல்லைன்னா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு எட்டு மணி வரைக்கும். அதை தொடர்ந்து ஒரு மணி நேரம் குருஹோரையும் வர்றதுனால மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் இது பண்ணிக்கலாம். இல்லை நேரம் காலமெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. நம்ம வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளே கொண்டு வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. மனசை வந்து நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கணும், தெளிவாக வந்து வச்சுக்கணும். தேவைப்பட்டால் தண்ணீர் குடிங்க, டீப் பிரீத் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. சார்ட் பேப்பர் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்படி மஞ்சள் நிறத்தில் பேப்பர் இல்லை அப்படிங்கும்போது வெள்ளை நிற பேப்பர் எடுத்துக்கோங்க. மஞ்சளையும் தண்ணீரையும் லைட்டாக வந்து குழப்பி பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு அந்த ஒயிட் ஷீட்டில் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் தடவி விட்டீங்க அப்படின்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அதன் பிறகு அதை நீங்கள் ஒரு ரெண்டு நிமிடம் வந்து உலர வச்சுக்கோங்க. அதன் பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிஜில் சிம்பிளை வந்துட்டு நீங்கள் அதில் வரைஞ்சிக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லையில்லாத பணவரவு வருவதற்கு தான். அதாவது எண்ட்லெஸ் மணி அப்படின்னு சொல்கிறது. அதாவது வாழ்நாள் முழுக்க பணவரவு வந்துட்டே இருப்பதற்கான ஒரு சிஜில் சிம்பல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை வரையறதுக்கு நீங்கள் ரெட், க்ரீன், ப்ளூ எந்த கலர் இங்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். பச்சை நிறம் பயன்படுத்துறது இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறம் அப்படிங்கிறது பண வசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் இன்று வியாழக்கிழமையாக இருக்கிறதுனால குபேரருக்குரிய நாளாகவும் இருக்கிறதுனால குபேரருக்கு பிரியமான பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அது இல்லைங்கும் போது நீங்கள் ப்ளூ கலரை கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற இந்த சிம்பிளை தான் வந்துட்டு நீங்கள் அந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கணும். இதில் எப்படி கொடுத்துருக்குறனோ அதே மாதிரி வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடித்தல் திருத்தல் இல்லாமல் வரைஞ்சிக்கோங்க. இந்த சர்க்கிள்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த வித கேப்பும் இல்லாமல் நல்லா வந்து கனெக்டடாக வந்து போடுங்க. எந்த கேப்பும் இல்லாத மாதிரி வந்து போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அஞ்சு ரூபாய் இல்லையா இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு ரூபாய் கூட எடுத்துக்கலாம். இல்லை அஞ்சுங்கிறது பார்த்தீங்கன்னா குபேரருக்குரிய நாணயமாக இருக்கிறதுனால நான் அதை வந்து எடுத்துக்க சொல்கிறேன். இல்லைன்னா ஒரு ரூபாய் கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இப்போ இந்த சிஜில் சிம்பலுக்கு நடுவில் வந்து வச்சுட்டு உங்களுடைய இடது கையில் வச்சு வலது கையை மூடிக்கோங்க. பணம் வந்து உங்களை தேடி வர மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. தினம் தினம் வருமானம் வர மாதிரியும், உங்களுடைய கணவருக்கு அதிக சம்பளம் வர மாதிரியும், அவர் உங்கள் கையில் நிறைய பணம் கொடுக்குற மாதிரியும், உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்த மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அப்படியே அது ரியலாக நடந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு வந்துட்டு நல்ல ஒரு நம்பிக்கையோடு பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்ச சக்தி வந்து நல்ல ஒரு ஆக்டிவேட் ஆகும். அதுக்காக தான் வந்து சொல்கிறது.
இப்போ வந்து அதை கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் மஞ்சள் தூள் கொட்டி வைக்கிறீங்க இல்லையா டப்பா, அது வந்து அஞ்சரை பெட்டியில் போட்டு வைக்கிற பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை பாட்டிலில் போட்டு வைக்கிற பழக்கமாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அந்த மஞ்சள் தூள் டப்பாக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரையும் அஞ்சு ரூபாய் நாணயத்தையும் வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுடுங்க. மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த ஒரு பொருளாக கருதப்படுறதுனால, மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமான பொருளும் கருதப்படுறதுனால இதில் வந்துட்டு நம்ம இதைய போட்டு வைக்கிறோம். இப்போ இந்த மஞ்சள் தூள் டப்பாவில் வெறும் அஞ்சு ரூபாய் நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னாவே பணவரவு வந்து அதிகரிக்கும். இருந்தாலும் நமக்கு இன்னும் கொஞ்சம் பவர் வேணும், இன்னும் கொஞ்சம் அதிகமான பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம இப்போ இந்த சிஜில் சிம்பலையும் வந்துட்டு வரைஞ்சி இதுக்குள்ளே வந்து போட்டு வச்சுருக்கோம். இதன் மூலமாக உங்களுக்கு அபரிவிதமான பணவரவு வந்து ஏற்படும். எதுவாக இருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு வந்துட்டு செய்யணும். அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எத்தனை நாள் இது இப்படியே இருக்கணும் அப்படின்ட்டு. இதை வந்து நீங்கள் மாற்றவே வேண்டாம். மஞ்சள் குறைய குறைய புதுசாக பேக்கெட் வாங்குவீங்க இல்லையா, அப்போ வாங்கி வாங்கி இது மேலேயே வந்துட்டு நீங்கள் அப்படியே கொட்டிகிட்டே வாங்க. எப்போவாச்சும் இந்த பேப்பர் வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, கிழிஞ்சிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதில் எழுதியிருக்கிற அந்த எழுத்துக்கள் எல்லாம் கொஞ்சம் வேறு மாதிரி மாறிடுச்சு, அதாவது அந்த டிசைன்ஸ் எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த சமயத்தில் இந்த பேப்பர் எடுத்து நீங்கள் விளக்குலேயோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வெளியில் ஊதிட்டு திரும்பவும் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்தோம் இல்லை மற்ற நாட்கள்லேயோ இதே போல் ஒரு சிஜில் சிம்பலை வரைஞ்சி இதே மாதிரி மஞ்சள் தூள் டப்பாவில் வந்து போட்டு வைங்க. இப்போ இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது வரைஞ்சி அழகாக வந்து உங்களுடைய அஞ்சரை பெட்டியில் வந்து போட்டு வச்சுக்குவீங்க. இப்போ ஊரில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரங்க ஊரில், அம்மாவுடைய ஊரில் அந்த மாதிரி இருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கணும் அப்படிங்கும்போது இந்த சிம்பலை அப்படியே வந்துட்டு உங்களுடைய இடது கையில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அதாவது லெஃப்ட் ஹேண்டில் உள்ளங்கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதின்னு சொல்லுவோம். அங்கே வந்துட்டு இந்த சிம்பலை நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கலாம். இல்லைனா மணிக்கட்டு பகுதி இருக்குது பாருங்கள், ரிஸ்ட்டு, அங்கே வந்துட்டு கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ கையில் வரைஞ்ச பிறகு அஞ்சு ரூபாய் காசு எடுத்து அந்த சிம்பல் மேலே வச்சுட்டு நான் மேலே சொன்னேன் இல்லையா பண வரவு அதிகரிக்கிற மாதிரி, அது மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு இப்போ இந்த அஞ்சு ரூபாயை உங்களுடைய பர்ஸில் வந்துட்டு போட்டுக்கலாம். இன்றைய நாள் முழுவதும் எவ்வளவு தடவை உங்களால் இந்த சிம்பலை பார்க்க முடியுமோ அவ்வளவு முறை வந்து பாருங்கள், அவ்வளவு முறை வந்து கற்பனை பண்ணுங்கள். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாத எளிமையான இந்த முறையை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணவரவில் அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.